வணக்கம். இந்த பதிவில் மேசம் லக்னக்காரர்களுக்கு சனி தசா புத்தி பலன்கள் பார்க்கலாம். சனி தசையில் 8 புத்திகள் எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியாக இந்த சனி வருவார். தொழில்காரகனாகவும் லாபத்தை தரக்கூடியவராகவும் இந்த சனி வர்றதுனால ஒரு நடுத்தரமான பலன்தான் மேச லக்னக்காரர்களுக்கு அமையும். அந்த வகையில் இந்த சனி தசை சுய புத்தியானது பெரிய அளவில் ஒரு விஷயத்தை தராது. ஒரு தொழிலாக இருக்கட்டும், இல்லை வேலையாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு நிதானமான ஒரு அமைப்பை தான் தரும். ஏன்னா சனி வந்து நிதானமான ஒரு ஒரு மெதுவாக செயல்படக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இந்த சனி தசை சுய புத்தி இருக்கும். கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயத்தை தராது. அது மேச லக்னக்காரன்றதுனால சனியினுடைய அமைப்பை பொறுத்து அவர் தன்னுடைய பலன்களை தருவார். மேச லக்னக்காரர்களுக்கு ஆட்சியோ உச்சமோ அடையக்கூடாது. இங்கே 11ஆம் இடத்துல ஆட்சி அடைஞ்சார்னா 3ஆம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பார். 7ஆம் இடத்துல துலத்தில் உச்சம் அடைஞ்சார்னா 7ஆம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பார். 10ஆம் இடத்துல அமர்றது கூட ஒரு வகையில் 10இல் ஒரு பாவராவது இருக்கணுன்ற அமைப்பில் சில நன்மைகளை அவர் தருவார். மற்றபடி இந்த 2 இடங்களில் சனி அமர்வது என்பது சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. இந்த சனி தசை சுய புத்தி காலங்களில் ஒரு பெரிய முதலீடு இல்லை பெரிய பெரிய ஒரு விஷயத்தை செய்ய முடியாது, பெரிய வகையில் சாதிக்க முடியாது. அந்த மாதிரியான பொதுவாகவே சுய புத்தி காலங்கள் பெரிய அளவில் எந்த தசை அமைப்பாக இருந்தாலும் அது செயல்படாது. அடுத்ததாக புதன் வரவேற்கத்தக்க ஒன்று, ஆறுக்குடையவராக இருந்தாலும் கூட. ஏன்னா மேச லக்னத்திற்கு வரக்கூடாத தசான்றது புதன். இருந்தாலும் தசைக்கு புதன் வந்து நல்ல பலன்களையே தருவார். வாழ்வியல் சம்பவங்களை கொடுக்கக்கூடிய இந்த தசா புத்தியானது சனி தசையில் புதன் புத்தியானது வரவேற்கத்தக்க ஒன்று. ஆனாலும் புதன் அமர்ந்த இடம் எப்படின்ட்டு நாம் பார்க்கணும். மேச லக்னமாக இருந்தாலும் 7ஆம் இடத்தில் அமர்வது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான்.
இங்கே தன் வீட்டிற்கு 2 வீட்டிற்கும் மகர வீட்டிற்கும் கும்ப வீட்டிற்கும் அவர் 9 மற்றும் 10ஆம் இடங்களில் அமர்ந்து நல்ல பலன்களையே அவர் தருவார். மற்றபடி அவர் ஆட்சி மற்றும் உச்சம் அடையாமல் நட்பு சமம் என்ற அமைப்பில் பகை ஆகாமல் இருந்தார்னா அவர் ஆறுக்குடையவராக இருந்தாலும் கூட புதன் நன்மை செய்ய கடமைப்பட்டவராக கண்டிப்பாக இருப்பார். தனித்த புதன் நல்ல பலன்களையே செய்வார். குருவுடன் இணைந்த புதனும் நன்மைகளை செய்வார். வளர்ப்பிறை சந்திரனால் பார்க்கப்பட்ட புதனும் நன்மைகளையே செய்வார். புதனை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகத்தினுடன் இணைகிறாங்களோ அந்த கிரகத்தின் ஈர்ப்பை வாங்கி இவரே வந்து செயல்படுவார். அந்த தன்மையில் புதன் வந்து ராகு, செவ்வாய், சூரியனுடன் கூட இணைந்தால் சிறப்பு தான். ராகு, செவ்வாய் சனியுடன் இணையக்கூடாது. அந்த மேச லக்னக்காரர்கள் என்பதனால் சனி செவ்வாய் ராகுவுடன் இணைந்தால், இங்கே செவ்வாயுடன் இணைந்தாலும் கூட அறிவாற்றல் நிறைந்தவர்களாக தன்னுடைய தன்மையை இழந்து இங்கே செவ்வாயிற்கு நல்ல புத்திசாலித்தனம், நல்ல ஒழுக்கமான ஒரு அமைப்பு. ஏன்னா 3 குடையவராக வர்றதுனால ஒழுக்கமான ஒரு அமைப்பு, சகோதர வகையில் நல்ல ஒரு அமைப்பு, இது போன்ற அமைப்புகளில் தருவார். புதன் புத்தியானது கண்டிப்பாக சனி தசையில் புதன் புத்தியானது நல்ல ஒரு அறிவாற்றல், அறிவு சிந்தனை, ஒரு புதிய விஷயங்களை தொடங்கிறது, வேலையில் நல்ல ஒரு அமைப்பு. புதன் இருக்கும் நிலையை பொறுத்து வேலையில் நல்ல ஒரு அமைப்பு, கேட்ட இடத்தில் கடன், இது போன்ற அமைப்புகளை தரும். 7ஆம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் எதையுமே சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக கண்டிப்பாக இருப்பீங்க. சனி தசையில் புதன் புத்தி என்பது வரவேற்கத்தக்க ஒன்று. அடுத்ததாக கேது புத்தி. சனி தசையில் கேது புத்தி என்பது சனியும் கேதுவும் வந்து ஆன்மீக எண்ணத்தை தூண்டக்கூடியவர்கள். என்ன ஆன்மீக எண்ணம் அதிகமாக இருக்கும். சனி என்பது தொழில்காரகன், ஆயுள்காரகன். அதே போல் கேது என்பது பாட்டியாரை குறிக்கக்கூடிய கிரகம், பித்தம். அதே போல் தேவையில்லாத ஒரு உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் கேது தான். சின்ன ஒரு விஷயத்தை கூட பெருசு பண்ணி காட்டக்கூடியவர். உடலில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்தாலும் வயிற்று சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதே போல் உங்களுடைய ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சின்ன விஷயமா இருந்தாலும் கூட அது பெரியது பண்ணி காட்டக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த கேது செயல்பாடு. முக்கியமாக பித்தம்.
பித்தகத்துக்கு காரகம் கிரகமும் இந்த கேது தான். அந்த அமைப்பில் வந்து இந்த சனி தசையில் கேது புத்தியானது உடல் நிலையன்னு பார்த்துக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. கேதுவினுடைய அமைப்பை பொறுத்து பலன்கள் நடக்கும். குருவுடன் கேது இணைந்து இங்கே சனியை பார்க்கும் பட்சத்தில் பொருள் பரவல்கள் சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுடைய பாட்டி சொத்து இது போன்ற அமைப்புகளை நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். அடுத்ததாக சுக்கிரன். சனி தசையில் சுக்கிர புத்தி 2க்கும் 7க்கும் உடையவராக இந்த மேசத்திற்கு வருவார். இந்த இரண்டாம் இடங்கிறது வருமானம், ஏழாம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானம். அப்போ நண்பர்களாலும் குடும்பத்தாலும் வருமானம் இது போன்ற அமைப்புகளில் நல்ல பலன்கள் நடக்கும். சுக்கிரன் கெட்டிருந்தாலும் கூட சனி தசையில் சுக்கிரன் புத்தி என்பது தனவரவுகள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் நண்பர்கள் வகையில் நல்ல ஒரு அமைப்பு, மனைவி வகையிலும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். இந்த சுக்கிரனில் அவர் எந்த இடத்துல அமர்ந்திருக்காருன்றது 2 7ஆம் இடத்துல ஆட்சி அமைப்பும், இங்கே மாரகாதிபதி 2 7 கூடியவரும் வர்றதுனால இங்கே ஆட்சி அமைப்பை இல்லாமல் 12ஆம் இடத்தில் உச்ச அமைப்பு பெற்றிருந்தாலும் கூட தனவரவு குடும்ப வகையில் மகிழ்ச்சியான ஒரு அமைப்பு, நண்பர் வகையில் கூட்டு தொழில் அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு புத்தியாக சனி தசையில் புதன், சனி தசையில் சுக்கிர புத்தி அமையும். அது திருமணமாகாத நண்பர்களுக்கு இப்போது வந்து திருமணம். ஏன்னா 7 கூடியவர் என்பதனால் குரு அந்தரங்களில் இந்த 7ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில், சுக்கிரனை பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். அடுத்ததாக வரக்கூடியது சூரியன். சனி தசையில் சூரியன் அப்பன் மகனுக்குள்ள விரிசல்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் இந்த சூரியன் நல்ல இடங்களில் ஆட்சி சிம்மத்தில் அடைவார், உச்சம் உங்களுடைய ராசியில் அமைவார். இங்கே சனியினுடைய அமைப்பு குரு வீடுகளிலும் பொதுவாக சுபர் வீடுகளில் குருவின் வீடுகளில் அமையும் பட்சத்தில் ஆட்சி அமைப்பு இல்லாமல் இந்த அமைப்புகளில் இருக்கும் பட்சத்தில் இந்த சூரிய புத்தியானது சிறப்பாக செயல்படும். சனி தசையில் சூரிய புத்தி இங்கே என்ன ஒரு விஷயம்னா, அந்த சனி தசையில் சூரிய புத்தி சுபர் வீடுகளில் சனி அமர்ந்து சூரிய புத்தி நல்ல வலுப்பெற்று நடக்கும்போது அரசு துறைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். தகப்பனார் வகையில் ஆதாயங்கள் அடையக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டாகும். தகப்பன் சொத்துக்களில் நல்ல ஒரு முன்னேற்றம். உங்களுடைய 5ஆம் அதிபதி என்பதான பூர்வ புண்ணிய குலதெய்வ அனுகூலம் உண்டாகும். குழந்தைகள் வகையிலையும் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு உண்டாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சனி செவ்வாய் ராகு போன்ற இணைவு பெற்று இங்கே சூரியனும் கெட்டு இருந்தால் இந்த சனி தசை சூரிய புத்திகளில் அரசு விரோதம் ஏற்படும். தகப்பனார் வகையில் ஏற்றம் இருக்காது. தகப்பனார் மற்றும் மகனுக்கு இடையில் வேற்றுமை வரும், பிரச்சனைகள் உண்டாகும். சனியில் சந்திர புத்தி, சந்திரன் வளர்ப்பிறை சந்திரனாக இருந்தால் இந்த புத்தி காலங்கள் பெரிய ஒரு பாதிப்பை தராது. சனி தசையில் புதன் புத்தி பெரிய ஒரு ஏமாற்றத்தை தராது. ராகு செவ்வாயுடன் இணைவது கூட சந்திர மங்கள யோகம், ராகுடன் இணையக்கூடாது. சனியுடன் சந்திரன் இங்கே இணைந்திருந்தால், இந்த வளர்ப்பிறை சந்திரனாக இருந்தால் இந்த சனி தசையானது தொழில் அமைப்புகளில் லாபம் போன்ற அமைப்புகளையும் நல்ல ஒரு பலனையும், அதே போல் உடல் சுகாதிபதியாக அவர் நாளக்கூடியவர் சுகாதிபதியாக சந்திரன் வர்றதுனால உடல் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்ததாக மனதளவில் உடல் நிலைகளில் பாதிப்புகளை கொடுப்பார். தாய் வழி உறவுகள் மூலியமாக சிக்கலை உண்டு பண்ணுவார். பொதுவாக சனி தசையில் சந்திர புத்தி காலங்களில் இங்கே வளர்ப்பிறை சந்திரனாக இருந்தால் தொழில் அமைப்புகள் லாபகரமான ஒரு அமைப்புகள், மூத்தவர் வகையில் அனுகூலம், இது போன்ற அமைப்புகள் சிறப்பாக அமையும். இங்கே சனியினுடைய அமைப்பை பொறுத்து இங்கே நன்மைகள் உண்டாகும். எந்த வகையிலும் ஆட்சி உச்ச அமைப்புகளில் சுபர்களுடைய வீடுகளில் இங்கே அமையும் பெற்ற சனி தசையில் சந்திர புத்தியும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். பொதுவாக ஒரு தசா நடக்குதுன்னா அந்த தசா முழுவதற்குமே கெட்ட பலன்கள் இருக்காது. சனி தசையானது 19 வருடம். இந்த 19 வருட காலங்களும் ஒருவருக்கு தீங்கான ஒரு அமைப்பு நடந்துராது. ஏன்னு நாம் பார்க்கும்போது இங்கே தன்னுடைய மேச லக்னத்திற்கு நண்பர்களுடைய புத்தி காலங்களில் சில நன்மைகளும் அந்தர காலங்களில் சில நன்மைகளும் ஏற்படும். அந்த வகையில் சனி தசையானது, ஆனால் தசாநாதனை மீறி புத்திநாதனும் அந்தரநாதனும் இங்கே செயல்பட மாட்டாங்க. அந்த வகையில் இங்கே சனி தசையானது சனி சுபர் வீடுகளில் அமர்ந்திருக்கிறாரா, பாவர் வீடுகளில் ராகு செவ்வாயுடன் இணைந்து கெட்டிருக்காரா அப்படின்றத பொறுத்து அந்த சனி தசையில் புத்தி காலங்கள் ஒரு எப்படின்னு நம்ம சொல்லலான்னா, இப்போ ஒரு தசா நடப்பில் இருக்குது, அந்த புத்தி மாறுது. குறிப்பாக சனிக்கு நண்பர்கள்னு நம்ம பார்க்கும்போது புதன், சுக்கிரன், ராகு, இவங்கெல்லாம் தேய்பிறை சந்திரன், இவங்கெல்லாம் வந்து நண்பர்கள். இவர்களுடைய புத்தி காலங்களில் ஒரு சில நன்மைகள் இருக்கும், அந்தர காலங்களில் நன்மைகள் இருக்கும். இவங்கெல்லாம் ஒரு டீம். அதனால் இந்த தசா புத்தி அந்தர காலங்களில் நன்மைகள் இருக்கும் இந்த தசாக்கு. ஆனால் லக்ன ரீதியில் நம்ம பார்க்கும்போது சூரியன், வளர்பிறை சந்திரன், செவ்வாய், கேது, இவங்கெல்லாம் குரு, இவங்கெல்லாம் வந்து ஒரு டீம் அப்படின்றதுனால இந்த புத்தி காலங்கள் உங்களுடைய லக்னத்திற்கு நன்மை செய்ய கடமைப்பட்டவர்களாக கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் விதி அமைப்பு இந்த புத்தி காலங்களில் நன்மை தரக்கூடியதாகவும், ஆனால் செயல்முறைகளில் வாழ்வியல் சம்பவங்களை கொடுக்கக்கூடியதான் தசா. அந்த காலங்களில் இந்த புத்தி அமைப்புகள் சில ஏமாற்றங்களையும் தரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இங்கே சனி நல்ல இடங்கள் அமைய பெற்று இருக்கும் போது இந்த புத்தி காலங்கள்லையும் அந்தர காலங்கள்லையும் லக்னத்தினுடைய நண்பர்களுடைய அமைப்புகளை நன்மைகள் தர கடமைப்பட்டவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அடுத்தது செவ்வாய். சனியில் வந்து செவ்வாய் வருவது என்பது ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தையும் ஒரு வேகமாக செய்யக்கூடிய ஒரு விஷயத்தையும் இரண்டரை கலந்தால் அங்கே ஒரு பிரச்சனை ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரியான இந்த புத்தி அமையும். எப்படின்னு நாம் சொல்லலாம்னா, ஒருத்தர் வந்து ஒரு மெதுவாக ஒரு விஷயத்த செய்கிறாரு, நுணுக்கமாக செய்கிறாரு, அது கரெக்டாகவும் செய்கிறாரு. ஆனால் ஒருத்தர் வந்து அந்த இடத்துல கொண்டு போய் விட்டால் அவர் பதட்டப்படுவார். ஒரு விஷயத்த வந்து வேகமாக செய்யலாம்னு நினச்சி அது தவறாக போகும். அதே போல் இங்கே ஒரு வேகமாக ஒருத்தர் செய்கிறாரு, அது வேகமாக செஞ்சு அதை முடிக்க வேண்டிய ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு நிதானமாக செய்வரை கொண்டு போய் விட்டோம்னா அங்கேயும் ஒரு பிரச்சனை வரும். அது போன்ற அமைப்புகள் இந்த சனி தசை புத்தி காலங்கள் தரும். சனி தசையில் செவ்வாய் புத்தி காலங்கள் ஏட்டிக்கு போட்டியான ஒரு அமைப்பை கண்டிப்பாக இருக்கும். அது உங்களுடைய லக்னாதிபதி என்பதனால ஒரு எரிச்சல், கோபம், வீண் விதண்டாவாதம், நான் இப்படி இல்லையே, நான் என்னத்துக்கு இந்த மாதிரி எனக்கு ஒரு அமைப்பு, ஒரு வேலையில் ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயம் தடங்களாகவே இருக்குது அப்படின்றத மாதிரி. ஏன்னா இந்த சனி ஒரு தசா நடக்குதுன்னா அவர் தான் வந்து ரூல் பண்ணுவார். உங்களுக்கு வந்து என்ன தரணுன்றது முடிவு பண்ணுறது தசா தான். அப்போ இந்த புத்தி காலங்களில் அவரை மீறி வந்து செயல்படுமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த செவ்வாய் அவரை மீறி செயல்பட முடியாது. இதற்கு ஒரு விஷயம் என்னென்னா, செவ்வாய் நல்ல இடங்கள்ல அமர்ந்து சனி சுபர்களால் பார்வை செய்யும் பட்சத்தில் இந்த செவ்வாயினுடைய உங்களுடைய என்னதான் இருந்தாலும் உங்களுடைய லக்னத்திற்கு அதிபதி இந்த செவ்வாய் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். அந்த வகையில் சனியினுடைய அமைப்பை பொறுத்து இங்கே நன்மைகள் நடைபெறும். அடுத்ததாக ராகு புத்தி கர்மா வெளிப்படும். என்னென்னா சனி தசையில் ராகு புத்தி உங்களுடைய கர்மாவை தூண்டும். இரண்டுமே கர்ம காரகம்தான். எப்படின்னா சனி வந்து ஒரு விஷயத்த செய்கிறாருன்னா ராகு அதை பெருசுப்படுத்துவார். ஏன்னா சனியே வந்து கர்மக்காரன் தான், ராகு அதை தூண்டி பெருசு பண்ணி விட்டுருவார். இந்த காலகட்டங்களில் ஒரு பெரிய விஷயத்த செய்யாமல் இருப்பது ஒரு உங்களை வந்து ஒருத்தரை கெடுக்க நினைக்கிறார், அது நல்லாவே உங்களுக்கு புரியுது. அதை தூண்டி விடாமல் இருக்கிறது நல்லது. அதை அவங்க கண்டும் காணாமல் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அவங்க நான் என்ன தான் சொன்னாங்களோ விட்டுட்டு போகிறது நல்லது. அதை பெருசு பண்ணி விட்டு உங்களை கெட்டவங்களாக ஆக்க முயற்சிப்பாங்க. அதனால் சனி தசையில் ராகு புத்தியில் நிதானம் தேவை. இருந்தாலும் ராகு நல்ல இடங்களில் சுக்கிரன் குரு தொடர்புகள் ஏற்பட்டு இருக்கும் பட்சத்தில் 10க்கு 11 கூடியவராக சனி வர்றதுனால பொருளாதாரம் ரீதியில் நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். அந்த நேரங்களில் கோச்சார அமைப்புகளில் ராகுவினுடைய நிலையும் சனியினுடைய நிலையும் பொறுத்து நன்மைகள் ஏற்படும். அடுத்ததாக கடைசியாக குரு புத்தி ஒரு மாற்றம் ஏற்படும். அடுத்ததாக புதன் தசை ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதற்கான ஒரு லீடிங் இங்கே கொடுத்துரும். 3க்கு 6 கூடியவருடைய தசா நடைமுறையில் வருது. என்னதான் 3க்கு 6 கூடியவர் தசான்னாலும் முழுசாக கெடுத்துட போகிறதில்ல. அவருடைய தன்மை எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் அங்கே செயல்பாடுகள் இருக்கும். எல்லா லக்னக்காரர்களுக்கும் 6 கூடியவர் கெடுத்துவாருன்னா அப்படி கிடையாது. அவர் நல்ல இடங்கள்ல அமர்ந்து நட்பு வலு பெற்றிருந்தார்னா 6ஆம் இடத்தின் வாயிலாக சில நன்மைகளையும் அவர் செய்வார். 6ஆம் இடத்தின் வாயில் என்னென்னா வேலை ரீதியில் ஒரு கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இது போன்ற வகைகளை சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். அந்த வகையில் இந்த குரு ஆனவர் இங்கே சனி தசையில் குரு ஆனவர் இங்கே இரண்டுமே வந்து ஆன்மீகத்தை தெய்வ வழிபாடை தூண்டக்கூடிய ஒரு கிரகமாக வர்றதுனால ஆன்மீக எண்ணங்களை இந்த சனி தசையில் நீங்கள் என்ன பாடுபட்டு நீங்கள் வந்தீங்களோ, என்ன கஷ்டம், சனினாவே நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அந்த கர்மத்தை கழிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் வந்து சனி தருவார். புத்தி காலங்களில் ஒரு ஏற்றம் இறக்கம் இருக்கும். இருந்தாலும் இந்த கடைசி குருவானவர் ஒரு நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பை பொதுவாக சனிதசை சுய புத்தி அந்தர காலங்களிலே உங்களுக்கு இந்த புத்தி அமைப்புகள் எப்படி நடைமுறையில் இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக வந்து தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு நடைபெறும். அதிலே வந்து இந்தந்த புத்திகள் நம்மளுக்கு செயல்பட ஆரம்பிக்குது, இந்த புத்திகள் நம்மளுக்கு சரியில்லை அப்படின்னு அந்த 3 வருஷத்துலேயே சரி 3.5 வருட காலங்கள் சனிதசை சுய புத்தி, சனிதசை சனி புத்தியானது 3.5 வருட காலங்கள். இந்த 3.5 வருட காலங்கள்லேயே அந்த காலங்களில் எந்தெந்த புத்தி காலங்கள் நமக்கு நன்மை தரக்கூடியது அப்படின்றது தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த வகையில் இந்த குருவானவர் என்னதான் இருந்தாலும் 9 12 கூடிய ஒரு பாக்கியாதிபதி, உங்களுக்கு நண்பர். இவருடைய அமைப்பை பொறுத்து லக்னமோ இல்லை சனியோ பார்வை செய்ய அமைப்பு பேர் இந்த குரு ஆனவர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், தனவரவுகள் அடுத்த புதன் தசை ஸ்டார்ட் ஆகிறதுக்கான ஒரு நல்ல ஒரு அமைப்பை லீடிங்கை கண்டிப்பாக இவர் குரு புத்தி காலங்களில் கண்டிப்பாக கொடுப்பார். பெரிய ஒரு கெடுதல்கள் நடைபெறாத புத்தியாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா தர்ம கர்மாதிபதியாக வருவார். 9 10 கூடியவர் இங்கே வர்றதுனால உங்களுடைய 9 கூடியவரும் 10 கூடியவர் தசா 10ஆம் இடம் 9 கூடியவர் இங்கே புத்தி. அதனால் பெரிய ஒரு கெடுதல்கள் இருக்காது. தர்ம கர்மாதிபதி இந்த இதில் வந்து பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும், தனவரவு சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக இது போன்ற பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.